வணக்கம். இன்றைக்கி தருமபுரி மாவட்டம் அரூர் வட்டம் கோட்டப்பட்டின்ற கிராமத்துக்கு இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். போர்வெல் ஆழம் ஐநூறு அடி, நானூறு அடி வரைக்கும் புகையாக போயிருக்கு இந்த போர்வெல். நானூறு அடியில் தண்ணி வந்திருக்கு. ஐநூறு அடி போரு, நூற்றி எண்பது அடியில் மட்டம் மெயின்டைன் ஆகுது. அது கீழே இறங்கல. நானூறு அடிக்கு வந்தாலும் அந்த அழுத்தத்துக்கு மேலே வருது. ஒன்றரை இன்ச்சு டெலிவரி. ஆசீர்வாத் பைப் கேட்டாங்க, யூபிவிசி யூபிவிசி தான் போட்டு கொடுத்துருக்கோம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா முந்நூறு அடி டிஸ்டன்ஸில் சோலார் ஃபிட் பண்ணுறோம். அங்கேருந்து இவ்வளோ டிஸ்டன்ஸு. ஒயர் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபது மீட்ரு ஒயர் எக்ஸ்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ லாங்குக்கு போயிருக்கு. தண்ணி நல்லா அருமையான ப்ரெஷர். பதினொன்றரை மணி தண்ணி நல்லா ப்ரெஷர் சூப்பராக வந்துக்கிட்டு இருக்கு. கொஞ்சம் கூட குறையாம ஒரு மூணு அடி தூரத்தில் போயிட்டு விழுந்துக்கிட்டு இருக்கு. இவங்களுக்கு ஒரு அஞ்சு ஏக்கர் வயல் இருக்குது. அங்கே கிணறு இருக்குது. நம்ம ஆல்ரெடி அவங்களுக்கு சோலார் ஃபிட் பண்ணி கொடுத்துருக்கோம். ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சிங்கிள் பேனல் போட்டு அறநூறு what BLDC மோட்டார் கிணத்துக்கு போட்டு கொடுத்தோம். வெய்ய காலன்றதுனால தண்ணி கீழே குறைஞ்சிச்சின்னு சொல்லிட்டு இது ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி போட்ட போர் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபதில். தண்ணி நல்லா அருமையாக வந்துக்கிட்டு இருக்கு. நூற்றி எண்பது அடியில் மட்டம் மெயின்டைன் ஆகிட்டுருக்கு. ஏழு பேனல் சீரியல் பண்ணியிருக்கோம். ஒன்பது புள்ளி அஞ்சு ஆம்ஸில் மோட்டார் ரன் ஆகிட்டு இருக்கு. நல்ல பர்ஃபார்மன்ஸு, கொஞ்சம் கூட குறையில தண்ணி அந்த மட்டம் மெயின்டைன் ஆகிட்டு இருக்கு, கொஞ்சம் கூட குறையாமல். இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பட்ஜெட் கொஞ்சம் கூடவே வரும். ஒயர் வந்து லாங்கு, ரெண்டாவது ஆசீர்வாத் பைப், யூபிவிசி பிளாக் ஹவுஸே போதுமானது தான். ஆனால் இருந்தாலும் அவங்க எனக்கு ஃப்யூச்சரில் எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுனா ஹெச்டிஓஸ் வந்து செட் ஆகாது. யூபிவிசி ஆசீர்வாத் தான் வேணும். பர்டிகுலராக சில பேர் இதுதான் வேணும்பாங்க. மற்ற பைப்பை கம்பேர் பண்ணால் ஆசீர்வாத் ரேட்டு கூட வரும். அதனால் ஆசீர்வாதே போட்டு கொடுத்தாச்சு. தண்ணி நல்லா சூப்பராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணிகிட்டு இருக்கு. தண்ணி வருது, அருமையாக வந்துட்டுருக்கு. எட்டு பேனல் ஆல்ரெடி ஒரு பேனல் இவங்களுக்கு போட்டு கொடுத்துருக்கோம். அந்த பேனலும் சேர்த்து எட்டாக போட்டாங்கன்னா பத்து ஆம்ஸ் குறையாம கூட இன்னும் தண்ணி நல்லா ப்ரெஷர் வரும். ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு ஸ்ட்ரக்சர் ஒர்க் போயிட்டுருக்கு. ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இந்த பக்கம் ஃபுல்லாகவே ஒரு ரெண்டு ஏக்கருக்கு பாக்கு தோப்பு வச்சுருக்காங்க. சுற்றியுமே ஃபாரஸ்ட் ஏரியா தான். ஆல்ரெடி இந்த ஏரியாவில் நம்ம ஒரு நாலஞ்சு சைட் பண்ணியிருக்கோம். சிட்லிங்கு, கம்பாலை, இந்த மாதிரி எட்நூறு வாட்டு ஏழு ஹெச்பி ஏசி மோட்டார்லாம் பண்ணி கொடுத்துருக்கோம். இவங்களுக்கு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஏரியாவில் இவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு பண்ணது, திரும்பவும் வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். பேனல் டெஸ்டிங்காக கீழே வச்சுருக்கோம். ஐநூற்றி நாற்பது வாட் வாரி பிராண்ட் மோனோ ஆஃப் கட்டு தான். ஏழு பேனல் சீரியல் பண்ணியிருக்கோம். இவங்களுக்கு நம்ம ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு அறுநூறு what BLDC single பேனலில் வந்து நம்ம போட்டு கொடுத்துருந்தோம். அது முன்னாடி இருக்குது. அந்த பேனலும் சேர்த்து போட்டுடலாம் அப்படின்னு ஓப்பனிங் பண்ணி கொடுத்துருந்தோம். ஒரு இருபத்தஞ்சு அடி கிணறு இது. ரெண்டு இன்ச்சு டெலிவரி. ஒரு ஒன்றரை டு ரெண்டு ஏக்கருக்கு வந்து சப்ளை பண்ணிச்சு. ஒரு ஆயிரம் பாக்கு மரத்துக்கு தண்ணி சப்ளை பண்ணிக்கிட்டு இருந்தது. இப்போ கிணறு கீழே போயிடுச்சு. ரெண்டாவது தண்ணி வடிகிற கண்டிஷன் கீழே இருக்கிறதுனால அதனால் அந்த பேனல் சேர்த்து எட்டு பேனலாக சீரியல் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ரெண்டாவது உங்களுக்கு இட வசதி இங்கே வந்து இங்கே கரெக்டாக இருக்கிறதுனால நாங்கள் ரெண்டு லைனாக போடுவோம். நாலு நாலு பேனல். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரே லைனாக எட்டு பேனலும் போட சொல்லிட்டாங்க. அந்த பேனல் இன்னும் கலட்டில். அந்த பேனல் வந்துச்சுன்னா எட்டாக சீரியல் பண்ணிவிடுவோம். ஏழு பேனல் இப்போ சீரியலில் ஓடிட்டுருக்கு. இங்கேருந்து ஒரு முந்நூறு அடி டிஸ்டன்ஸில் போர்வெல் அங்கே இருக்குது.
தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கு. குழி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு அடி ஆழம் தோண்டியிருக்கோம். ஒரு குழி மட்டும் பாறை வந்துருச்சு. ஃபுல்லாக இலவம் மஞ்சு மரங்க எல்லாம் வெட்டி எடுத்துட்டாங்க. இந்த பக்கம் ஃபுல்லாகவே பாக்கு தோட்டம் தான். ஒரு நாலஞ்சு ஏக்கர் வயல் இருக்குது. ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஈவினிங் அஞ்சே முக்கால் டைம் இப்போது. அந்த லாஸ்ட் எண்டில் ஒரு பேனல் மட்டும் அப்புறம் போடுறதுக்கு விட்டுருக்காங்க. அந்த பேனல் அங்கேயே இருக்குது. லாஸ்ட்டில் கழட்டி போட்டுக்கலாம், கிணத்து மோட்டர் கொஞ்சம் இருக்கிற தண்ணி ஓடட்டும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. குழி ரெண்டடி ஆழம் குழி தோண்டி காங்கிரீட் போட்டாச்சு. இந்த இடத்துக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி பார்த்தீங்கன்னா அப்படியே ஏழு பேனலும் லைனாக வைக்க சொல்லிட்டாங்க. இன்னொரு பேனலுக்கு எக்ஸ்ட்ரா ஸ்ட்ரக்சர் போட்டு கொடுத்துருக்கோம். வாரி பிராண்டு தான் பேனலு. வாரி ஐநூற்றி நாற்பது வாட் மூணு ஆஃப் கட்டு தான். மோட்டார் வந்து மூவாயிரம் what BLDC AC DC ரெண்டுத்துலேயுமே ஓட்டிக்கலாம். ஹெட்டு நூற்றி ஐம்பது மீட்ரு, வாட்டர் பதினாலாயிரம் லிட்ரு பர் ஹவரு. மோட்டார் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சே முக்காலுக்கும் ரன் ஆகிட்டுருக்கு. மேலே இருக்கிற எம்சிபி கரண்ட்டு, கீழே இருக்கிற எம்சிபி சோலாரு சேஞ்ச் ஓவர் பண்ணி நம்ம ஓட்டிக்கலாம். எப்போ இருந்தாலும் நைட் டைம் வேணும், இல்லை ஏதாச்சும் எமர்ஜென்சி ரொம்ப மழை டைமு சுத்தமாக வந்து பார்த்திங்கன்னா தண்ணி எடுக்கல சோலாரில் அப்படின்னா கரண்ட்லேயும் ஓட்டிக்கலாம். அவங்க எமர்ஜென்சிக்கு யூஸ் பண்ணுறதுக்காக கேட்டிருந்தாங்க. மாற்றி சுவிட்ச் ஆன் பண்ணக்கூடாதுன்றதுக்காக கரண்ட்டு ப்ளஸ் சோலார் அவங்க மாற்றி பண்ணாலும் சேஞ்ச் ஓவர் கரெக்டாக பண்ணால் மட்டும்தான் அங்கே சுவிட்ச் ஆன் ஆகும், இல்லைன்னா லைன் போகாது. இவர் வந்து பார்த்திங்கன்னா போர் பாயிண்ட்டு இவரே பார்த்து போட்டிருக்காரு. எதுவும் பாயிண்ட் ஆகலாம் பார்க்கல. அவர் தோன்ற இடத்துல அந்த இடத்துல இங்கேருந்து ஒரு முந்நூறு டிஸ்டன்ஸில் அவர் வயலோட எண்டில் அவரே சும்மா போர் பண்ணி கூட்டிகிட்டு வந்து போர் போட்டிருக்காரு. ஆனால் தண்ணி சூப்பராக வந்திருக்கு. நிறைய மெக்கரு தண்ணி பார்க்குறவங்களாம் வச்சு பார்க்குறாங்க. இந்த ஏரியா தண்ணி நல்லாயிருக்கு. இது ஃபுல்லாகவே அவங்க வயல் தான், பாக்கு தோட்டம். அந்த பக்கம் தென்னம்பிள்ளை அகத்தி தோட்டம். இந்த வயலும் அவங்களோட தான். தண்ணி கம்மியாக இருக்கிறனால விட்டு வச்சுருக்காங்க. தண்ணி வந்து நூற்றி எழுபது டு நூற்றி எண்பது அடி மட்டும் மெயின்டைன் ஆகிட்டுருக்கு. நானூறு அடியில் தான் தண்ணி வந்திருக்கு. ஆனால் அந்த அழுத்தம் மேலே வரைக்குமே வந்துக்கிட்டு இருக்குது. அங்கேருந்து முந்நூறு அடி தூரத்துக்கு தண்ணி மூணு இன்ச் பைப்பில் இங்கே பம்ப் பண்ணணும். பைப் லைன் நாளைக்கு கனெக்ட் பண்ணுறதா சொல்லியிருக்கிறேன். எல்லாம் அப்புறம் டேமேஜாக இருக்குது பைப்பெல்லாம். தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். லைட்னிங் அரெஸ்ட் பக்கத்துலேயே ஃபிட் பண்ணியிருக்கோம். ஒரு பத்தடி ஹைட்டில் ஃபுல்லாகவே கெமிக்கல் கொட்டி கிரவுண்டிங் பண்ணியாச்சு. பேனல் அப்படியே இந்த பக்கம் இருக்குது. ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இதுக்கான ரேட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்போம். நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருக்காங்க, ஒவ்வொரு வீடியோவிலுமே சொல்லிக்கிட்டு இருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் பார்க்காம வந்து ரேட் எவ்வளோ, எவ்வளோ ஆழம், என்ன பைப் ரேட்டு, பேனல் ரேட்டுன்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் மெட்டீரியல் அவங்களே கொடுப்பாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி கூடும் குறையும். இவங்க எந்த மெட்டீரியலுமே கொடுக்கல. ஒரே ஒரு பேனல் ஆல்ரெடி இருந்ததை மட்டும் நம்ம ஆட் பண்ண போகிறோம். மற்றதெல்லாம் அதுதான்.
அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா வெயில் காலம் இப்போது நல்லாவே இந்த போரில் இப்போ தண்ணி வந்துட்டுருக்கு. இன்னும் ஒரு பத்து நாள் இருபது நாள் கழித்து தண்ணி குறையலாம், இல்லை இதே மட்டம் மெயின்டைன் ஆகலாம். அது அவங்களோட போர் கண்டிஷனை பொறுத்து. போர்லலாம் எதையுமே கணிக்க முடியாது. வெயில் காலம் த பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா ஒரு அடி ரெண்டு அடி தூரத்தில் ஊற்றுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா பக்கமே ஊற்றுது, விரலாலே ஊற்றுன்னு சொல்லி நிறைய கால் பண்ணுறாங்க. போரில் தண்ணி இல்லாமல் ஒன்றும் பண்ண முடியாது. மழை நீரை சேகரித்து உள்ளே ஊற வச்சா தான் எப்பயும் ரெகுலராக ஒரே லெவல் தண்ணி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. மோட்டார் ரிப்பேராக இருக்குமா, வரீங்களா, இல்லை சர்வீஸ்க்கு அனுப்பட்டுமா அப்படின்றாங்க. அது எட்டத்தோடனே சடனாலாம் மோட்டர் சர்வீஸோ இல்லை ரிப்பேராக வராது. நீங்கள் தண்ணியை சேமித்து வச்சு கரெக்டாக மெயின்டைன் பண்ணீங்க அப்படின்னா போரில் மட்டம் குறையாமல் தண்ணி நல்லா ஒரே லெவலில் வந்துக்கிட்டு இருக்கும். மழை நீரை சேகரிக்கிற அளவுக்கு பெஸ்ட்டு. நம்ம மழை நீரை சேகரிக்காமல் மழை பெஞ்சாதான் வரும் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தால் ஒன்றும் பண்ண முடியாது. ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.